கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஒரு தொழிலை எப்படி நடத்தணும் அப்படின்னு தொழில்கிட்டே கேட்கணும். ஏன் எப்படி சொல்கிற? விபச்சாரம் ஒரு தொழில்னா அந்த விபச்சாரத்தை எப்படி நடத்தணும்னு யார்கிட்ட கேட்கணும்னா, விபச்சார தொழில் செய்கிறவங்களே இல்லை விபச்சாரம் நடந்துங்கிறத போய் பார்க்கணும், எப்படி நடக்குது அப்படின்ட்டு. அதுக்கான தெருக்கெல்லாம் ஒரு ஊருக்கு வச்சுக்கிறாங்க. நிறைய பேர் அதுக்கான உடுப்புகளெல்லாம் போட்டுக்கிறாங்க. அந்த தெருவில் முக்கிய ஆண்கள் வராங்க. பொதுவாக வர்றவங்கெல்லாம் ஆண்கள் கிடையாது அங்கே, அதையும் புரிஞ்சு வச்சுக்கணும். விபச்சாரத்தை பற்றி சொல்கிறேன். விபச்சாரம் ஒரு தொழிலானா ஆமாம் அப்படி தானே ஆக்கி வச்சுக்கிறீங்க, இல்லைன்னு சொல்லுவீங்களா என்ன? பெண்களை அப்படி தானே ஆக்கி வச்சுக்கிறீங்க, விபச்சார பொருளை தானே மாற்றி வச்சுக்கிறீங்க. ஆண்கள் யாருன்னா விபச்சாரம் பண்ண முடியுமா? நான் தகுதி கிடையாது. ஆண்கள் ஏன் விபச்சாரிகளாக இல்லைன்னா தகுதி கிடையாது. அந்த தொழில் செய்ய முடியாது அவனால, பாவம் அவன். அது புரிஞ்சுக்கோ முதல்ல. என்ன இதான் பேசுங்கிறேன், இவனுங்கெல்லாம் வேற மாதிரி யோசிக்கிறானுங்க. இது ஆண்களால் செய்ய முடியாத தொழில். முதல்ல அது முதல்ல அடிப்படை என்ன அப்படின்னு என்ன, இதை யாரால செய்ய முடியாது? ஏன்னா ஆண்கள் இல்லை அந்த மாதிரி விபச்சாரம் செய்ய முடிஞ்ச ஆண்கள் கிடையவே கிடையாது. அப்ப ஆண்கள் கிடையாது, தகுதி இல்லை அவனுக்கு. அப்ப விபச்சாரி பெண்கள்னாக்கா அசிங்கம் கிடையாது, தகுதி அவளுக்கு தான் இருக்குது. இது தகுதியின் அடிப்படையில் அவ சிறந்தவள். உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. ஸோ தொழிலை தொழில் கிட்ட போய் கேட்டீங்கன்னா இந்த தொழிலை யாரால செய்ய முடியாது? ஆம்பளையால செய்யவே முடியாது, முடியாது. ரெண்டு ஆம்பளை, ரெண்டு பொம்பளை, மூணாவது பொம்பளை, நாலாவது பொம்பளை எல்லாம் ஒரு மாடு ஒன்றா கூட வச்சுன்னு இருப்பான். அங்கே போய் பொம்பளை மாடுகள் எட்டுன்னு போய் விட்டு எடுத்துன்னு வர முடியும். ஆண்கள்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. மாடுகள் எல்லாம் அப்படி பண்ணுமானா பண்ணாது. அதுக்காக மாடுகள் வளர்க்கப்பட்டிருக்கும். அப்போ விபச்சாரம் ஒரு தொழில் நீங்கள் நினச்சிங்கன்னா அதை செய்யுங்க. வேணான்னா நான் என்ன கேட்டிங்கன்னா விபச்சாரத்தை செய்ய வேணாம். அந்த தொழிலை நீங்கள் என்ன பண்ண வேணாம், செய்ய வேணாம். உங்களால் முடியும் வேணாம், நீங்கள் செய்ய வேணாம். பெண்களுக்கு நான் சொல்கிறது அது உங்களுக்கு நல்லது இல்லை. ஆண்களை விபச்சார தொழிலுக்கு ஈடுபடுத்துங்க. ஆண்கள் என்ன பண்ணுங்க, ஈடுபடுத்த முடியாத ஆண்கள்னு புரிய வைங்க. இந்த விபச்சார தொழில் வேணாம் இந்த உலகத்தில். என்ன இப்படி சொன்ன முடியும், ஆனால் நீ செய்யாத, அது உனக்கு எளிமையாக இருக்குது. இவனை உன்னை கொண்டு அதை பிழைக்கிற மாமாசுவரம் நிறைய பேர் இருக்கிறானுங்க. வேலை செய்யறது நீயா இருக்குது, பணம் சம்பாதிக்கிறது வசதியாக வாழ்றதெல்லாம் அவனா இருக்கிறான். பெண்களை ஒரு போகப் பொருளாக மட்டுமே பார்த்து அசிங்கப்படுத்துறதுன்றது இந்த உலகத்தில் ரொம்ப நாளமாக நடந்துனுக்குது. அதை ஸ்டாப் பண்ணுங்க. எனக்கு அந்த தொழில் பிடிக்கல, அந்த தொழில் வானாம். நான் பார்க்குற எல்லா பெண்களுக்குமே சொல்கிறேன், ஒரு அப்பனா நீ என்ன வேணா நினச்சிக்கோனா அந்த தொழில் உனக்கு வேணாம்.
அப்போ உங்களுக்கு திறமை இருக்குதுன்னா ஆமாம், கை கால்கள் போதும், கைகளை செய்ய முடியாத வேலைகள் இல்லை. ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்ன தான் இருக்குது? கை கால்கள் வேலை எதை தான் செஞ்சுக்கிறாங்க? கை காலு மூளை, கண்ணு காது மூக்கு, இவ்வளோ தான். இதை கொண்டு தான் என்ன பண்ணுங்கிறேன் எல்லா வேலையும். ஸோ தொழில்னு உடனே அந்த தொழிலை செய்யக்கூடாது, எந்த தொழிலை. ஆனால் அது ஆண்களால் செய்ய முடியாது, தகுதி இல்லை, அதனால் நீங்கள் செய்கிறீங்க, தப்பு. அப்போ அந்த தொழிலை தவிர மற்ற தொழிலெலாம் செய்யலாமான்னா செய்யலாம். எந்த தொழில் செய்யலாம் அப்படின்னா எல்லா தொழிலும் செய்யலாம். அதை தாண்டி விபச்சாரத்தை தாண்டி விபச்சாரத்தை தாண்டி என்ன தொழில் செய்யலாம்னா துணி செய்யலாம், உடுப்புகளை செய்யலாம், சமையல் செஞ்சு கொடுக்கலாம், உணவுப் பொருட்களை உருவாக்கலாம். இன்றைக்கி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜின்னு ஒன்று வந்துருச்சு, அதை மட்டுமே படித்து அதுக்காக வேலைகளை நீங்கள் செய்யலாம். கம்பெனிகளை ப்ராடக்ட் பண்ணலாம், ப்ராடக்ட் பண்ணுறது மெயின்டைன் பண்ணலாம், ரிப்பேர் பண்ணலாம், விற்கலாம், சேல்ஸ் பண்ணலாம், ஏஜென்சி வேலை செய்யலாம், எல்லா வேலையும் நீங்கள் செய்யலாம். அதனால் உங்கள் தொழிலில் அந்த எக்ஸப்ட் விபச்சாரத்தை விட்டுட்டு வேறு தொழிலை நீங்கள் என்ன பண்ணுங்கள், தேர்ந்தெடுத்துட்டு ஒரு லிஸ்ட்டை போட்டு உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த தொழிலை பாருங்கள். உங்களுக்கு லாபம் பிடிக்குதா தொழில் பிடிக்குதான்னு பாருங்கள். உங்களுக்கு பணம் மூலமா இல்லை வேலை வேணுமான்னு பாருங்கள். நான் ஒரு வேலையை செய்ய வேண்டும், அதை கொண்டு பணம் செய்ய வேண்டும். எனக்கு பணம் வேண்டும், ஒரு வேலையை செய்ய வேண்டும். ரெண்டு நோக்கம் இருக்குது. எனக்கு பணம் வேணும், தொழில் செய்யணும். நான் தொழில் செய்யணும், அதன் மூலிமா எனக்கு பணம் வரும். ரெண்டு ரெண்டு பக்கம். அப்போ எனக்கு கம்ஃபர்டபுளான ஒரு வேலையை செய்யணும், அதுலேருந்து எனக்கு பணம் வரணும். எனக்கு பணம் வரணும், வேலை கம்ஃபர்டபுளாக இல்லை கட்டி பரவாயில்ல. ஸோ எது கம்ஃபர்டபிலிட்டின்னு பாருங்கள், பணமா வேலையா, உங்கள் இஷ்டம். அது தேர்ந்தெடுங்க முதல்ல. அதுலேருந்து ஒரு வேலையை ஏற்றுக்கோங்க. நஷ்டம் எவ்வளோ ஆகலான்னு பாருங்கள், லாபம் எவ்வளோ வேணும்னு பார்க்காதீங்க. இந்த தொழிலில் நான் எவ்வளவு நஷ்டம் அடைய முடியும், நான் இந்த தொழிலுக்காக எவ்வளவு காலம் காத்திருக்கலாம், அதை மட்டும் பாருங்கள். மற்றபடி நீங்கள் எந்த தொழிலும் என்ன பண்ணலாம். கருவாடு விற்க தோணும், மீன் மீன் விற்ற காசு நாராது. மாட்டுக்கறி வியாபாரம் கூட பண்ணலாம். மாடை வறுத்து பதப்படுத்தி பொருளாக்கி கூட விற்கலாம். ப்ரொமோட்டுக்காக சொல்ல வரல நான். எந்த வேலையும் என்ன பண்ணலாம், செய்யலாம். ஆட்டுக்கறி மாட்டுக்கறி கோழிக்கறி கறிகளெல்லாம் போய் எலும்புகளை மட்டுமே வாங்கின்னு வந்து அதை பதப்படுத்தி பவுடர் ஆக்கி என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் குப்பை மட்டுமே பொறுக்கி வசதியாகலாம். புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? வேப்பங்கொட்டை பொறுக்கி மட்டுமே விவசாயம் தான் ஒரு நல்ல தொழிலே, ரொம்ப விசேஷமான தொழில். செய்யக்கூடாத தொழில் விபச்சாரம். செய்ய வேண்டிய ஒரு தொழில் எது அப்படின்னா விவசாயம் தான். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், தொழுதுண்டு பின் செல்பவர் தான். உணவு தான் மனுஷனுக்கு ரொம்ப அவசியமானது. ஸோ உணவு செய்யறது இல்லை, உற்பத்தி பண்ணுறது. நிலமகளும் நானும் வாழ் அப்படின்லாம் சொல்றது. பூமி பந்தில் நீங்கள் கீறி ரெண்டு விதையை போட்டால் என்ன ஆகும், வந்துடும். நான் அவ்வளோ சந்தோஷப்பட்டேன், நெல் வச்சுன்னு காரில் சுற்றிங்கிறான் ஒரு மனுஷன், பரவாயில்ல மதிக்கிறான் இந்த ஆளு அப்படின்ட்டு.
அது சடங்காக இருக்கலாம், தப்பாக இருக்கலாம், நெல்லை தூக்கி பாயில் வச்சுக்கிறதால என்னடா என்னன்றதான் கிடையாது. மதிக்கிறது ஒரு விசேஷம் இல்லை. நான் என் நிலத்துலேருந்து எடுத்துன்னு வந்தேன் அப்படின்னு அது ஒரு கம்பீரம், அது ஒரு கொண்டாட்டம். அதனால் தொழில் சிறந்தது அப்படின்னா விவசாயம் சிறந்தது. அதுக்குன்னு மற்றதெல்லாம் தப்பானா இல்லை. உங்களுக்கு பணம் தான் நோக்கமானா உங்களுக்கு எது ஈஸியாக கிடைக்குமோ என்ன பண்ணிக்கலாம். இல்லை அப்போ தொழில் எப்படி தான் செய்யணும்னா ரெண்டு கண்ணோட்டம் இருக்குது. ஒன்று எனக்கு பிடிச்ச தொழில், இல்லை எனக்கு தேவையான பணம். இது ரெண்டில் ஏதோ ஒன்றா தேர்ந்தெடுத்துடணும். காலத்தை நஷ்டத்தை என்ன பண்ண நீங்கள் தீர்மானிக்கணும்.
அந்த தீர்மானிப்பு எவ்வளோ காலம் வைக்கணுமா லாபத்துக்காக?
அது உங்கள் இஷ்டம், உங்கள் இஷ்டம். உங்களால் எவ்வளோ கொடுக்க முடியுமோ உங்கள் வயசை பொறுத்து இருக்குது. நீங்கள் அறுபது வயசு இருந்தாக்கா நீங்கள் பத்து வருஷம்லாம் கொடுக்க முடியாது.
ம்.
உங்களுக்கு இருபது வயசு தான் இருந்தாக்கா நீங்கள் இருபது வருஷம் கூட கொடுக்க முடியும். ஸோ அதெல்லாம் நான் சொல்ல முடியாது. உங்கள் வயசை நீங்கள் தான் தீர்மானிச்சின்னு அங்கேருந்து தான் நீங்கள் என்ன பண்ணலாம், எவ்வளோ காலம் கொடுக்கலாம். அதே மாதிரி பொருளாதார விடுதலை நீங்கள் எவ்வளோ அஞ்சுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. உங்களால் பத்து ரூபா தான் நஷ்டம் அடைய நஷ்டத்தை தாங்க முடியும். சில பேரில் பத்து கோடி கூட நஷ்டத்தை தாங்க முடியும். யாரெல்லாம் பணக்காரனாக ஆகிறான்னாக்கா அவன் நஷ்டத்தை எவ்வளோ தாங்க முடியுமோ அவன் தான் பெரிய தொழில் அதிபராக முடியும். புரியுதுங்களா நான் சொல்கிறேன்ட்டு? ஏன் ஒரு கார் நீங்கள் வாங்கி விற்கணும்னா அதுக்கான முதலீடு அதிகம், அப்படி தானே? அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்குவாங்க. எந்த முதலீடு மாதிரியுமே இருந்தாலும் நீங்கள் உங்களால் பணத்தை பண்ண முடியும். குப்பை பொறுக்கிறதுலேருந்து ஆரம்பிக்கலாம். பணம்னு ஒரு வகுப்பே இருக்குது என்கிட்ட. நீங்கள் பணத்துக்கான ஒரு வகுப்புக்கு வரலாம். இந்த ஃபார்ட்டி டேஸ் கோர்ஸில் இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் உள்ளே போய் நீங்கள் எல்லாம் டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.